ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டெக்னோஜிம் அப்படிங்கிற வெப்சைட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உங்களில் எத்தனை பேத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ அது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ நான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இந்த வெப்சைட்டில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய லாஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துடாதீங்க. ஸோ ஒரு சிலருக்கு மட்டும் தான் ஐடி ஃபயர் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய பேத்துக்கு ஐடி அப்படிங்கிற ஃபயர் பண்ணல. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி அப்டேட் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நானும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஸோ ஒரு நல்ல ஏர்னிங் பிளாட்ஃபார்மை தேடிட்டு இருக்க ஆளில் நானும் ஒரு ஆள். ஸோ உங்களுக்கு இதே மாதிரிலாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லைங்க, ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் சரி, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, என்னோட சைட்லேருந்து ஆஃபர் கொடுக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் ஆஃபர் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதை எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா எந்த ஒரு லாஸுமே இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். அதுக்கு ஷுவாரிட்டியே கொடுக்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோவில் போயிடலாம். கைஸ், இந்த வெப்சைட் தாங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு உள்ளே கூட என்டர் ஆக மாட்டேங்குது. ஓகேங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேத்துக்கு ஐடி ஃபயர் பண்ணி விட்டாங்க. சர்டிஃபிகேட் வாங்குனீங்க அப்படின்னா உங்களால் வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் சர்டிஃபிகேட் வாங்கினா அமௌண்ட் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இதுக்கு மேலே நீங்கள் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் தாங்க, இல்லைன்னு சொல்ல. எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான். அது எண்ட் ஆகிற நேரத்தில் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு லாஸ் ஆகும். டெக்னோஜிமில் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு லாஸ் அப்படிங்கிறது ஆயிருக்கு. பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணாதீங்க. ஒரு வெப்சைட்டை நம்பி பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து பயந்துட்டே தான் உட்காந்துருக்கணும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். அதே போல் நிறைய பேர் நிறைய லாஸும் ஆகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் லாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரெக்டான கைட்லைன்ஸ் கொடுக்க ஆள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் அமௌண்ட்டை லாஸ் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நிறைய நபர்கள் எந்த ஒரு கைட்லைன்ஸும் இல்லாமல் யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிடுறாங்க, ஆஃபர் கொடுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிடுறீங்க. ஆனால் ஆஃபர் கொடுக்கும்போது எப்போ நம்ம ஆஃபரை யூஸ் பண்ணுங்கிறது ரொம்ப முக்கியம். அது தெரியாமல் நீங்கள் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இன்னொரு வெப்சைட்டும் சொல்கிறேன், டிஸ்னே அப்படிங்கிற வெப்சைட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு 1 வீக் ஆர் 10 டேஸில் க்ளோஸ் ஆகுறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதுலேயே வந்து இன்வெஸ்ட் பண்ணுற ஸ்டாப் பண்ணுங்கள். இந்த மந்த் எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா mostly long term earning website new வெப்சைட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் நியூவாக வந்து ஒரு வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதிரி லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் டீட்டெயிலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் கேஜிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய பேத்துக்கு இந்த வெப்சைட் பற்றி தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் பெரிய லெவலெலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா 50,000 ரூபா பிளான் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணியிருக்கீங்க.
இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாதி பேத்துக்கு ஐடி வந்து ஃபயர் பண்ணி விட்டாங்க, ஓகேங்களா? ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு ஐடி ஃபயரிங் அப்படிங்கிற பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஐடி ஃபயர் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணுறதை சேஃபாக வச்சுக்கோங்க. இப்போதைக்கு அதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களோட ஐடி சேஃபாக இருக்குது அப்படின்னா வரக்கூடிய அமௌண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கோங்க. பட் எக்காரணத்தை கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ண வேண்டாம், ஓகேங்களா? அடுத்ததாக ஆலிஜான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் நல்லாவே ரன் ஆகிட்டு இருந்துச்சு, லாங் டேர்ம் வெப்சைட்டு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மூணு வெப்சைட், ஓகேங்களா, ஆலிஜான், டெக்கோஜிம் அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கேஜிஎஃப். ஸோ இந்த மூணு வெப்சைட்லையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. வரக்கூடிய அமௌண்ட் உங்களுக்கு ஐடி வந்து இருக்குது அப்படின்னா வரக்கூடிய அமௌண்ட்டை மட்டும் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டில் கடைசி நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆகும். ஸோ அதனால் சேஃபாக இருந்துக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் பற்றின தகவலோ இல்லை வேறு ஏதாவது வெப்சைட் பண்ண தகவல் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுறேன். Thank you guys.